என் பேர் super star Rajini, super star Rajini. என் பேர் மாதவன்பா.
ஆ
இனி சினிமாவில் நான் அது மாதிரி ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்.
ஆ
எனக்கு பதில் அவரை வச்சுட்டாங்க.
சரி, உங்கள் வில்லன் மாதிரி ஏதாவது நடிங்க. என் கைரேகையை பார்த்து என் வாழ்க்கை முறையை சற்று சொல்ல முடியுமா?
உங்கள் கைகளில் ரேகையே இல்லையே.
ரேகை இல்லையா?
ஏய், இல்லையா?
என்னைய பார்த்து
என்ன படம் எடுக்கிறேன், உனக்கு என்ன படம் எடுக்க தெரியும்?
ஐயோ.
சினிமாவில் நான் நடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போல்லாம் பிச்சை எடுக்கிறவங்க வயசாகி இப்போல்லாம் யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். உங்கள் பேர்?
என் பேர் எஸ்பி மாதவன்.
எஸ்பி மாதவனா?
ஆ,
ஏன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தீங்களா?
இல்லைங்க, நான் சினிமா நடிக்கணும்னு ஆசைப்பட்டு முயற்சி பண்ணேன்.
ஆ.
+2 முடிச்சுட்டு இங்கே மெட்ராஸுக்கு வந்தேன். முயற்சி பண்ணுறேன், அவனுக்கு நடிக்க சரியாக வாய்ப்பு கிடைக்கல. என் பேர் super star Rajini, super star Rajini.
அப்புறம் மாதவன் சொன்னீங்க.
அது மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்டு வந்தேன். இந்த மாதிரி ஆச்சு, என்ன பண்ணுறது?
அது மாதிரி
சினிமா பார்த்து அந்த மாதிரி ஆகலாம், நம்மளும் காசு சம்பாரிச்சிடலாம்.
ஆ, ஒரு நாளைக்கு ஒரு பேர் மாற்றிக்கிறது. நேற்று என்ன பேர் உங்களுக்கு?
ஆமாம், என்ன நேற்று மாதம், இன்னைக்கு என்ன சூப்பர் ஸ்டார் ரஜினி, நாளைக்கு கமல், அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஒன்று.
இன்னைக்கு, நாளைக்கு கமல். அடுத்து
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஆ
என் பேர் மாதவன்பா. இனி சினிமாவில் நான் அது மாதிரி ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்.
ஆ
எனக்கு பதில் அவரை வச்சுட்டாங்க. எனக்கு என் இடத்த அவரை பிடிச்சிக்கிட்டாரு.
ஐயா, ஐயோ, மாதவன் தூக்கிட்டாரா உங்க இடத்த?
ஆமாப்பா, ஆமாப்பா,
போதும், இதுக்கு மேல எதுவும் பேசாத.
ஸ்டாலினி கூட நீங்க தான் நடிச்சிருக்கணும் அன்னைக்கு.
நான் நடிச்சிருக்கணும்ப்பா.
நிறுத்துறா.
என்ன
மிஸ் ஆகி போச்சா?
போச்சு.
மிஸ் ஆகி போச்சு. உங்களுக்கு பிடிச்ச comedy actor யாரு?
காமெடி ஆக்டரா?
ஆ,
Super star Rajini.
ரஜினியா? அவர் பெரிய ஹீரோங்க.
comedy நடிகருங்க, நல்லா சிரிப்பு காட்டுவார், நல்லா சிரிக்க வைப்பார். அவர் comedy நடிகர்.
சிரிப்பு காட்டுவாரா?
ஆமாம், டிவி சீரியல் அவர் இந்த மாதிரி இது பேசுகிறேன் இதாப்பா.
சீரியல் நடிச்சிருக்காரா?
ஆமாம், இதான் அதாவது நடிப்பு தானே.
சீரியல்ல ரஜினி நடிச்சிருக்காரா?
சினிமா சினிமா சீரியல் ஆரம்பத்தில் நடிச்சிருப்பார். நான் அப்புறம்தான்.
ஆரம்பத்தில் அஜித்ல நடிச்சாரு.
அப்படியா? நான் நமக்கு அது சூப்பர் ஸ்டார் ரஜினி இந்த மாதிரி ஆகணும்னு ஆசை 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 தான். பேராசை பெருநஷ்டம். ஆமாம், என்ன பண்ணுறது, பேராசை போடும்.
கண்ணை மூடிக்கிட்டே தூங்கிக்கிட்டே பேசுவீங்களோ? குரல் சூப்பரா இருக்கு உங்களுக்கு குரல்.
ஆ நான்
அதை வச்சு நல்லா ஒரு பாட்டை பாடுங்களே.
ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கங் கணபதியே சர்வஜனம் மே.
மந்திரமே தெரியுமா? பேய் ஓட்டுவீங்களா? பேய் ஓட்டுவீங்களா? ஆகஸ்ட்.
எப்படி இந்த மந்திரம் பெருமாள் நிறைய பேர் தெரியுங்க.
பேய் ஓட்ட தெரியுமா? பேய் ஓட்ட தெரியுமா?
பேயெல்லாம் என்னை பார்த்தா பயந்து ஓடுங்க.
எப்படி
நான் பேய் பார்த்தேங்க, கண்ணால் பார்த்தேன்.
எப்படி இருந்துச்சு? ஆம்பளை பேயா பொம்பளை பேயா?
என்ன பார்த்து என்ன பார்த்து பயந்து ஓடுது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சரி, உங்க வில்லன் மாதிரி ஏதாவது நடிங்க. இது வில்லனா? வில்லத்தனம் தெரியலையே, இன்னும் முறைக்கணும் முறைக்கணும். யாரு மாதிரி பெரிய ஆள் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
நித்யானந்தா அந்த மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்றேன். தனியாக ஹெலிகாப்டர் வாங்கி தண்ணி நாடு பிடிச்சி தனியாக நம்ம பாட்டுக்கு தனியாக போயிடலாம், பறந்து போயிடலாம் நம்ம பாட்டுக்கு.
பறக்கிறதா? பறந்து நித்யானந்தா மாதிரி என்ன பண்ணுவீங்க?
பஜனை பண்ணுவேன்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
இல்லைங்க சரி, அது பஜனை.
பஜனையா?
ஹரே ஹரே கோவிந்தா, ஹரே ஹரே கோவிந்தா,
இவன் டம்மி தான் போல் இருக்கு.
சூப்பர் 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 போடு.
கோவிந்தா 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 கோவிந்தா.
வேற லெவலு வேற லெவலு. இப்போ நீங்க டேரக்டரு
இப்போ நான் டேரக்டர். பரவாயில்ல.
ஒரு படம் எடுக்க போறீங்க.
படம் எடுக்க போகிறேன்.
எவ்வளோ எத்தனை கோடியில படம் எடுப்பீங்க?
சும்மா சாதாரணமாக எடுத்துடலாம். 1.5 கோடியில் படம் எடுத்து 1.5 படத்தை முடிச்சிடலாம்.
1.5 கோடியில படத்தை முடிச்சு விட்டுருவீங்க.
அவங்க ஹீரோ நான் தாங்க ஹீரோ.
யாரை ஹீரோவா போடுவீங்க?
1.5 கோடி படத்துக்குன்னு நான் தான் ஹீரோ.
நீங்க தான் ஹீரோ.
நான் தான் ஹீரோ.
ஹீரோவுக்கு பேரு என்ன?
ஹீரோவுக்கு பேர் கல்கி பகவான் SP Madhavan.
கல்கி பகவான் எஸ்வி மாதவனா?
ஆமாங்க.
சரி, ஹீரோயின் வேணும்னா யாரு ஹீரோயின்?
குஷ்பு போட்டுடலாம்.
குஷ்புவா?
குஷ்பு.
ஒரு குஷ்பு தான் வேணுமா?
கொண்டையில் தாளம்பூ, கூடையில் வாழம்பூ.
போடு.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
இத புடி.
நடிகை குஷ்பு போட்டுடலாமுங்க.
குசு போடுறீங்களா? குசு இல்லைங்க, அது குஷ்பு.
குஷ்பு சினிமா நடிகை குஷ்பு.
இப்போ உங்க படத்துல ஹீரோயினுக்கு நீங்க ஒரு டைலாக் சொல்லி கொடுக்க போறீங்க. ஹீரோவை பார்த்து டைலாக் சொல்லணும். அந்த ஹீரோயினுக்கு குஷ்புக்கு, அந்த குஷ்புக்கு டைலாக் சொல்லி கொடுக்கும்போது எப்படி என்ன டைலாக் சொல்லி கொடுப்பீங்க?
ஆ சரி. ஏய் மாதவா, என் மனதில் நீ தான் இருக்கிறாய், உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன், உன் உடன் இருப்பேன், என் மனதில் நீதான் இருக்கிறாய்.
புரிய மாட்டேன், உடன் இருப்பேன். உங்களுக்கு பேரு நான் என்ன வச்சிருக்கேன் தெரியுமா?
லோ பட்ஜெட்டு மாமா மாமா.
லவ் பண்றீங்களாம்ல?
ஆமாம், லவ் பண்ணுறேன்.
யாரா லவ் பண்றீங்க?
பிள்ளையார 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 லவ் பண்ணால் தான் நல்லா நிறைய காசு கிடைக்கும்.
பிள்ளையாரையா? ஏன் பிள்ளையாரா லவ் பண்றீங்க? ஓடு.
ஒரு நாளைக்கு பிள்ளை இல்லாமல் காசு செலவாகுங்க,
அப்ப பிள்ளைகளை லவ் பண்ணா அம்மா காசு செலவாங்க.
நம்ம காசு செலவாகும்.
பிள்ளையார லவ் பண்ணா காசு வரும்.
பிள்ளையார் காசு நம்ம காசு கிடைக்கும்.
எப்படி?
பொம்பளை லவ் பண்ணால் நிறைய செலவாகுங்க.
ஆ, என்ன செலவு?
அவங்களுக்கு பூ வாங்கி கொடுக்கணும், அவங்க பொட்டு வாங்கி கொடுக்கணும், கொலுசு வாங்கி கொடுக்கணும், அப்படி இப்படின்னு நிறைய செலவாயிடுமுங்க.
அடி ஓடு. ஆ,
கோயிலில் 400 ரூபா 300 ரூபா கட்டாயம் கிடைக்கும் ஒரு நாளைக்கு. 300 ரூபா 400 ரூபா கட்டாயம்.
கட்டாயம் கிடைக்குமா?
ஆமாம் ஆமாம், காசை போட்டு நம்ம வந்துட வேண்டியதுதான்.
சாமிக்கு சேவையை பண்ணி காசை போட்டு வந்துடுறது. சினிமா ஆசை எப்படி வந்துச்சு?
சினிமா பார்த்தேன், சகலகலா வல்லவன்கிறத சினிமா பார்த்தேன்.
எந்த சினிமா பார்த்திய?
அந்த படம் ஓடுதுங்க தேட்டரில். தீவாரணம் பண்ணுறாங்க. என்ன நம்ம நடித்தோம்னா நமக்கு இப்படி தீவாரணம் பண்ணுவாங்க.
ஓடு ஆசை ஓடு.
சினிமாவில் நடிக்கலாம்.
கோவம் வருமா உங்களுக்கு?
ஆ,
எதுக்கு கோவம் வரும்?
கோபம் பயங்கரமாக கோவம் வருங்க.
எங்க கோவம்? இப்போ கோவப்படுங்க பாப்பா. என் மேலே கோவப்படுங்க, என்னைய பார்த்து கோவப்படுங்க.
ஏய் இல்லையா, என்ன படம் எடுக்கிறேன், உனக்கு என்ன படம் எடுக்க தெரியும்?
ஆ, என்னைய பார்த்து ஐயோ. இப்போ நீங்கள் வந்து காதல் மன்னன்.
சரி, காதல் மன்னன்.
காதல் மன்னன், காதல் மன்னன் என்னென்ன வேலை செய்வார்?
இப்போ பொண்ணுங்களை பார்த்து லவ் பண்ணணும், அதுக்கு தான்
எப்படி பார்ப்பார் பொண்ணுங்களை? காதல் மன்னன் ரொமான்டிக்.
ரொமான்டிக்காக காதல் மன்னன் ரொமான்டிக்காக.
அந்த ரொமான்டிக் எங்களுக்காக கொஞ்சம் அள்ளி போடுங்க. இது உங்கள் ஊரில் ரொமான்ஸா?
அதாவது ஒரு பார்வையிலே, பார்க்கும் பார்வையிலே தன்னுடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும்.
ஆ. உங்களுக்கு சோசியம் தெரியும் என்று கேள்விப்பட்டேன்.
ரேகைகள் பற்றிய குறிப்புகள் தெரியும்.
என் கைரேகையை பார்த்து என் வாழ்க்கை முறையை சற்று சொல்ல முடியுமா?
உங்கள் கைகளில் ரேகையே இல்லையே.
ரேகை இல்லையா?
குண்டக்க மண்டக்க இருக்கிறது.
குண்டக மண்டக இருக்கா? ரேகைனா அப்படிதாங்க இருக்கும்.
ரேகை சரியில்லை.
சரியில்லையா?
கை ரேகை சரியில்லை பையா. கையை வெட்டியிருப்பான், கையை வெட்டியிருப்பான்.
உங்களுக்கு சினிமாவுக்கு வரணும்னு எப்போ தோணுச்சு? எப்போ சினிமாவுக்கு வரணும்னு இங்கே சென்னைக்கு வந்தீங்க?
சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை எனக்கு 18 வயசுலேயே வந்துருச்சு.
ஓடு
சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேங்க.
கஷ்டப்பட்டீங்க.
சாப்பாட்டு கல்லி இல்லாமல் பட்டினி மசியமாக இருந்து இப்போல்லாம் பிச்சை எடுத்து சாப்பிட்றேங்க.
ஐயோ. ஆ
அந்த வந்த புதுசுலலாம் நல்லா வேலை செஞ்சேன்.
ஆ ம் ஆ ம்.
ஹோட்டலில் வேலை செஞ்சேன், கோயிலில் வேலை செஞ்சேன், எடுபிடி வேலை கோயிலில். கடைசி ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரொமோஷன் ஆகி, அதாவது சாமியாரே இறந்துட்டார். நான் அந்த இடத்துக்கு வந்துட்டேன். எனக்கு வேண்டாம், அந்த நான் சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை, அதனால் அதை நடிக்க போகிறேன் அப்படின்னு அதை விட்டுட்டேன். சினிமாவில் நான் நடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போல்லாம் பிச்சை எடுக்கிறவங்க வயசாகி இப்போல்லாம் யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க. கேரக்டர் ஒன்று அதெல்லாம் முடிஞ்சு வச்சு, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் போகிற ரேஞ்சில் இருக்குது.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்கு?
lollipop சேனலை எல்லாரும் பாருங்கள், வீடியோ பார்த்து சிரிங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.